காமிக்கிற மாமனா இருக்கு இன்னைக்கு நீ தான் விருந்து வாங்கமா அப்பா நல்லா இருக்கீங்களா நீ நல்லா இருக்க என் பொண்ணுக்கு தலத்திய பாடி என்ன சரி என்ன கணும்

எப்படி செய்யணும்னு எனக்கு முதல்ல நீ இத உள்ள எடுத்துட்டு போமா உங்க குடிக்கோண்டா மாப்பிள என் சக்திக்கு முடிஞ்சது இத என்னம்மா இது உங்க பொண்டாட்டிக்கு ஆறாயிரம் ரூபாயில பட்டு புடவையும் உங்களுக்கு பேட்டியும் துண்டு உங்க பணத்திலே எடுத்துட்டு வர சொல்லிட்டீங்க எனக்குன்னு ஒரு மலச்சாட்சி இருக்குல்ல என் பொண்ணுக்கு நான் ஏதாவது செய்ய வேண்டாங்களா இத வச்சுக்குங்க நாளைக்கு ஒரு வார்த்தை வந்துட கூட இருப்பாருங்க மாமா இது முதல்ல பிடிங்க நான் யாருக்கு மாமா வாங்கிட்டு வர சொன்னேன் என் பொண்டாட்டி தான வாங்கிட்டு வர சொன்னேன் இல்லை இத நீங்க வச்சுக்கோணும் நான் இதை வாங்குறது தப்பு மாமா நீங்க கஷ்டப்படுற காலத்துல நான் தான் மாமா உங்களுக்கு உதவி செய்யணும் மாமனார் கிட்ட இருந்து முடிஞ்ச வரையில எவ்வளவு புடுங்கலாம் நினைக்கிற மர்மங்கள் இருக்கிற இந்த காலத்துல மாமனாருடைய கஷ்டத்தை தன் கஷ்டமா உணர்ந்து உதவி செய்யறேன்னு சொல்ற முத மருமக நீங்கதான் தான் பொம்பளை திட்டமே

நானும் கவுண்டரும் அப்படி சோடியா வெளிய வந்தோம்னா அந்த தெருவே எங்களை வேடிக்கை பாக்கும் சாயங்காலமா வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் இடி போலயே தெரியுமாக்கும் கவுண்டர் இடிக்கிற இடி என்னால் போறேன் டா என்ன மாதிரி ஏங்கடா போய் போடுற நானா வச்சுக்க போறேன் நல்லா இருக்குதே உன் பொண்டாட்டி கொஞ்சம் உடுறா என்ன மாதிரி எல்லாரும் பாக்குறாங்கல உன் பொண்டாட்டிக்கு தானே வைக்கிற ஊரா கவச்சு உடுற டா குடி வெய்ய ஆ ஆ தலையில கை வச்சேன்னா என்ன நடக்க போதோ முருகா என்னடா காப்பாத்துறோம் கவுண்டர் மகனுக்கு ஊர் பொண்ணுல எல்லாம் போட தெரியும் தம்பாட்டி மட்டும் வளச்சப்பட தெரியாதாக்கு

ஐயோ அவ ஏ உசிரியா வச்சிருக்காம நீ வேணா காட்டு பாரு என்னை அத்தையா நினைச்சதுனாலதானே என்கிட்ட எதையுமே சொல்லாம மறைச்சிட்டு அம்மாவா நினச்சிருந்தீன்னா எல்லாத்தையும் என்கிட்ட சொல்லிருப்பீங்க உங்க மனச புண்பட கூடாதுன்னு நான் சொல்லலை பொண்டாட்டிங்கிறவ முதல்ல புருஷன் மனசை புரிஞ்சுக்கணும் நீ எங்க பையன் மனசை புரிஞ்சுக்கல அவன் மேல வச்சிருக்கிற ஆசைய புரிஞ்சுக்கல பாசத்தை புரிஞ்சுக்கல இந்த ஊரையே எதிர்த்து நிக்கிறவன் உங்கிட்டு மட்டும் இப்படி அடங்கி கிடக்கிறானே ஏன் பாசத்தினால இடுப்பு கூட வாங்கிக்க தெரியாதவ உனக்காக இருந்து காசு மாலை வரைக்கும் சேர்த்து வச்சிருக்கானே ஏன் பத்தி சொன்னதெல்லாம் தப்பாவே இருந்தது அதனால அவர் எது சொல்ல வந்தாலும் தப்பாவே எடுத்துக்கிட்ட ஆனா இப்போ நான் என்ற மனச முழுசா மாத்திக்கிட்டே என்னமா சொல்ற ஆமாத்த சத்தியமா சொல்றேன் இனிமே நீங்க சொன்ன மாதிரியே என்னை நம்புங்க நல்ல நேரம் வந்தா நாலு கோடி வரும் நம்ம பங்காளிகள்லாம் நம்ம குலதெய்வத்துக்கு பூசை போடுறதுக்காக நாளைக்கு வண்டி கட்டிட்டு புறப்பட இருக்கிறாங்க நீ உண்மையிலேயே மனசு மாறி இருந்தீன்னா ஒரு புருஷனையும் கூட்டிட்டு போய் உன் கையாலே கோயிலுக்கு ஒரு விளக்கு போட்டுவாமா யோ ஏரிய எப்ப ஏழை விட போறீங்க ஆடி வரான் அவன் வரான் இவன் வரான்னு வந்தமா எடுத்தமான்னு இல்லாம

ஏய் ஹாய் புடிங்க புடிங்கடா என்ன அது குட்டிங்க பியா என்னடா பேசிட்டு நேர் நேர் பேசா குடி